பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான தேர்வில் தேர்ச்சியடைந்த 3192 நபர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை வழங்காததால் நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. 2023 2024ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுநர்களை நிரப்புவதற்கான அறிவிப்பாணையினை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி தேர்வு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மே மாதம் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் ஜூன் மாதம் நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்று ஆகஸ்ட் மாதம் உத்தேச தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டது. தற்போது உத்தேச தேர்வு பட்டியல் இடம்பெற்றுள்ள 3192 நபர்களுக்கு 4 மாதங்கள் கடந்தும் கலந்தாய்வு நடைபெறவில்லை. ஆனால் தேர்ச்சி பெற்று ஆதி திராவிட பள்ளிகளுக்கு தேர்வாகிய ஆசிரியர்கள் பல நாட்களுக்கு முன்பே பணியில் சேர்ந்துவிட்டனர். பட்டதாரி ஆசிரியர்களை நிரப்புவதற்கான இத்தேர்வு 10 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்றதால் பலர் தனியார் வேலையை துறந்துவிட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களில் அதிகமானோர் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆவார்கள். அவர்களின் பணிக்காலமும் மிகவும் குறைவு. தற்போது அரையாண்டு தேர்வு காலம் என்பதால் தனியார் பள்ளிகளிலும் பணியில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் வாழ்வாதாரம் பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் கருதி தங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுநருக்கான கலந்தாய்வினை உடனே நடத்துவதற்கும் பணி நியமன ஆணையை வழங்குவதற்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கு பரிந்துரை செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
நாங்க எல்லாரும் வந்து பிடி பிஆர்டி எக்ஸாம்ல செலக்டட் கேண்டிடேட். நாங்க எங்களுக்கு எக்ஸாம் வந்து 2023 அக்டோபர்ல வந்து எக்ஸாம் வச்சாங்க. கால்ஃபர் பண்ணாங்க. பிப்ரவரி மாசம் எக்ஸாம் எழுதணும். எங்களுக்கு மே மாசம் ரிசல்ட் விட்டாங்க. ஜூலை மாசம் செலக்ஷன் லிஸ்ட் விட்டாங்க. இன்னும் இது வரைக்கும் வந்து 6 மாச காலம் கடந்ததுக்கு அப்புறமும் எங்களுக்கு இன்னும் கலந்தாய்வு நடத்தி பணி வாய்ப்பு வழங்கல இன்னும். ஆனா எங்க கூட செலக்ட் ஆன ஆதி திராவிடர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து செலக்ட் ஆனவங்களுக்கு நவம்பர் 26 கலந்தாய்வு நடத்தி நவம்பர் 27 ஜாயின் பண்ணிட்டாங்க. சென்னை கார்பரேஷன்ல கொஞ்சம் பேர் செலக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு கலந்தாய்வு நடத்திட்டு இடத்த அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்க ஜாயின் பண்ணல. பள்ளி கல்வித்துறையில செலக்ட் ஆன எங்களுக்கு மட்டும் இன்னும் வந்து கலந்தாய்வு நடத்தல, பணியாணையும் வழங்கல. நாங்க ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த வேலையும் எழுந்துட்டு இப்ப ரொம்ப சிரமத்துல இருக்கோம். இதுக்கிடையில வந்து நவம்பர் 8ஆம் தேதி முதல்வர் ஐயா வந்து செயற்குழு கூட்டத்துல வந்து நவம்பர் மாசம் 30க்குள்ள இவங்களுக்கெல்லாம் எப்படியாவது நீங்க ஜாப் ஆர்டர் ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு உத்தரவு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில வந்து எங்களுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயாவும் வந்து உங்களுக்கு எப்படியாவது நாங்க இந்த ஆர்டரை ரெடி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப டிசம்பர் 30 வரப்போகுது. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பணி வாய்ப்பும் நடத்துறதுக்கான பணி வாய்ப்பு வழங்குறதுக்கான கலந்தாய்வு இன்னும் நடத்தல எங்களுக்கு. அது சம்பந்தமா இப்ப வந்து கலெக்டர்கிட்ட இன்னைக்கு வந்து 38 மாவட்டத்திலையும் நாங்க இது மாதிரி 3192 பேர் செலக்ட் ஆயிருக்கோம். அத்தனை பேரும் ஒவ்வொரு அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டரை பார்த்து மனு கொடுத்துட்டு எங்களுக்கு பணி வாய்ப்பு விரைந்து வழங்க சொல்லி மனு கொடுத்திருக்கோம் சார்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 2% அமைச்சு பணியாளர்கள் அந்த 2% தேர்வு அந்த வழக்கை வந்து காரணம் காட்டி எங்களுடைய பணியாணையை தள்ளி வைக்கிறாங்க. ஆனா நாங்க வந்து நேரடி நியமனம் மூலம் நாங்க தேர்வு செய்யப்பட்டோம். ஆனா அந்த வழக்குக்கு எங்களுக்கு தொடர்பு கிடையாது. அதனால எங்களுடைய பணி நியமனத்தை இந்த மாசம் இறுதிக்குள்ள கலந்தாய்வு நடத்தி எங்களுக்கான பணியாணை வழங்கும்படி முதல்வர் ஐயா அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் ஐயா அவர்களுக்கும் வேண்டுகோள் வைக்கிறோம். இதன் காரணமாக தான் இன்னைக்கு மனு கொடுக்க நாங்க மாவட்ட ஆட்சியர் சந்திக்க மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிறோம். என் பேர் கவிதாசன்.